இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளிவந்த தமிழ் திரைப்படமான தீராத விளையாட்டு பிள்ளை என்ற படத்தில் நடிகர் விஷாலுக்கு ஜோடியாக நடித்தவர்தான் தனுஸ்ரீ தத்தா. தன்னுடைய வீட்டிற்குள்ளேயே தனக்கு கொடுமைகள் நடப்பதாக கண்ணீர் விட்டு அழுகிறார். தனக்கு யாராவது உதவ வேண்டும் என்று கண்ணீர் மல்க கெஞ்சும் வீடியோ தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஹான் ஓகே ப்ளீஸ் என்ற திரைப்படத்தில் நடித்து கொண்டிருக்கும் போது பிரபல ஹிந்தி நடிகர் நானா படேக்கர் தன்னிடம் பாலியல் ரீதியாக கொடுமைப்படுத்தியதாக குற்றம் சாட்டியிருந்தார். இது தொடர்பாக புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று அப்போதே தெரிவித்திருந்தார். அதன் பிறகு சாக்லேட் என்ற திரைப்படத்தில் நடித்து கொண்டிருக்கும் போது இயக்குனர் விவேக் அக்னிகோத்ரி ஆடையை கழட்டிவிட்டு நடனமாடும்படி வற்புறுத்தியதாக பெரும் புயலை கிளப்பினார். இந்நிலையில் தற்போது அழுது கொண்டே தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்ட வீடியோ பெரும் புயலை கிளப்பியிருக்கிறது. என்னுடைய சொந்த வீட்டிலேயே நான்கைந்து ஆண்டுகளாக துன்புறுத்தப்படுகிறேன். என்னுடைய உடல்நிலை மிகவும் பாதிக்கப்பட்டு மோசமான நிலையில் எந்தவித ஆதரவும் இல்லாமல் தவிக்கிறேன். எனது வீட்டில் வேலை செய்யும் வேலையாட்கள் கூட திருட்டு வேலைகளில் ஈடுபடுகிறார்கள். நான் உடல் மெலிந்து மனநிலை மிகவும் பாதிக்கப்பட்டு மிகவும் மோசமான நிலையில் இருக்கிறேன். எனக்கு யாராவது உதவுங்கள் என்று கண்ணீர் மல்க உதவி கேட்கிறார். மும்பையில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற ஃபெமினா மிஸ் இந்தியா யூனிவர்ஸ் அழகி போட்டியில் கலந்து கொண்டு பட்டத்தை வென்றார். மீ டூ மூமெண்ட் தொடங்கப்பட்ட நேரத்தில் தனக்கு நேர்ந்த பல பாலியல் கொடுமைகளை வெளிப்படுத்தியிருந்தார். தனுஸ்ரீ தத்தா பிறந்தது ஜார்க்கண்ட் மாநிலத்தில் உள்ள ஜாம்ஷெட்பூர் என்ற நகரத்தில். இவர் ஒரு பெங்காலி குடும்பத்தை சார்ந்தவர். ஆரம்பத்தில் மராத்தி படங்களில் நடித்து கொண்டிருந்தவர் புகழ்பெற்று இந்தி படங்களிலும் மற்றும் இந்திய பிறமொழி படங்களிலும் நடிக்கத் தொடங்கினார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிலிருந்து மன அழுத்தம் காரணமாக நடிப்புக்கு இரண்டு வருட காலம் முழுக்கு போட்டுவிட்டு ஆசிரமங்கள், தியான கூடங்களுக்கு சென்று வந்தார். நடிகை தனுஸ்ரீ தத்தா அவர்கள் அமெரிக்காவில் நிரந்தர குடியுரிமை பெற்றவர். நடிகர் நடிகைகள் வெளியிலிருந்து பார்க்கும்போது அவர்களின் கிளாமர், அழகு, ஆடம்பரம் போன்றவை உயர்வாக காட்டுகிறது. ஆனால் அவர்களுக்கும் சாதாரண மனிதர்களைப் போல வலியும் வேதனையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்னதான் அந்தஸ்து பணம் இருந்தாலும் ஒழுக்கமான வாழ்க்கை முறையும் திட்டமிடலும் இல்லை என்றால் நரகமே. பணமே இல்லை என்றாலும் ஏழைகள் மிகவும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பதையும் பார்க்கிறோம்.